ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பிப்ரவரி 16 முதல் 22 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கிறார். பகை வீட்டில் பகை கிரகமான சனி பகவானோடு இருக்கிறார். அப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரா? இல்லை. இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. ராசிநாதன் எப்பொழுதுமே நல்ல நிலையில் இருந்தால் நல்லது அனுபவிக்க முடியும்னு ஒரு கணக்கு இருக்குது, நல்லது நடக்கும்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்போ ராசிநாதன் போய் பகை வீட்டில், ஏழாம் இடம் நல்ல இடம்தான், ஆனால் பகை வீடு இல்லையா? பகை கிரகமான சனி பகவானோடு இருப்பது என்பது சரியில்லாத சூழல். அப்போது நீங்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், அறிமுகம் இல்லாத நபர்களிடம், பொது இடம், பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷனு, இல்லை வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. மற்றவர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்பவும் விழிப்புணர்ச்சி தேவை. ஆனால் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் 10இல் ஆட்சி பீடம் பரிவர்த்தனை யோகத்துக்கு வரார், ஆட்சி நிலையில் இருக்கிறார். அவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8இல் உச்சநிலை பெறுகிறார், ராகுவோடு இணைந்திருக்கிறார். அப்போது 10க்குடையவன் பரிவர்த்தனை யோகத்துக்கு வர்றது சிறப்பு, 10இல் குரு இருக்கிறது சிறப்பு. 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் 7ஆம் இடத்தில் சனி வீட்டில் இருக்கிறார். இருந்தாலும் குறை ஒன்றுமில்லை, ராசிநாதனோடு இணைந்திருக்கிறார். என்ன அப்படின்னாக்கா, கொஞ்சம் ஏற்கனவே இந்த சிம்ம ராசி என்பவர்கள் ஒரு கெத்தானவங்க, எதுலேயும் தாங்க தான் ஒரு நம்பர் 1 நினைக்கக்கூடியவர்கள். அந்த நினைப்போடு இருந்து போனீங்கன்னு சொன்னால் வெளியிடத்துல நீங்கள் தோற்று போகிறதுக்கோ இல்லை அவமானப்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது இந்த வாரம். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
ரெண்டாவது ராசியை வேற சனி பகவான் பார்க்குறாரு. ஒரு டென்ஷன், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பீர்கள். ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரலாம், எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். எது எப்படி இருந்த போதிலும் 10இல் இருக்கும் குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்ப்பது என்பது குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம். நீங்கள் டென்ஷனாக இருப்பீங்க, இருந்தாலும் தொழில் சிறப்பாக செல்லும், உத்தியோகம் சிறப்பாக செல்லும். ஏன்னா 10 குடையவன் உச்சம் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி சுக்கிரன். அப்போ தொழில் சிறப்பாக செல்லும், உத்தியோகம் சிறப்பாக செல்லும். அப்போ அதனால் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதால நல்ல பண வருவாய், பொருள் வருவாய் வருமா? கண்டிப்பாக பண வருவாய், பொருள் வருவாய், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம். வேறு என்னங்க வேணும் மனுஷனுக்கு? நல்ல வருமானம் இருக்கணும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் நிச்சயமாக மதிப்பு மரியாதை கிடைக்குமா? கிடைக்கும். மற்றபடி அதே குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வரக்கூடிய வருமானத்தை, அது 4ஆம் இடம் என்பது செவ்வாயினுடைய வீடாக இருக்கிறதால ஏதாவது காலி மனை வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிருப்பீங்க, அதை வாங்கணும். இல்லை வீடு கட்டணும்னு நினச்சி இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, வீடு கட்டுவீங்க. இல்லை ஃப்ளாட்டு வாங்கணும்னு நினைப்பீங்க, ஃப்ளாட்டு நல்ல இடமா பார்த்து ஒரு அருமையான ஒரு ஃப்ளாட்டு வாங்கணும் அப்படின்னு வாங்குவீங்க. இப்படி பூமி, மனை போன்ற விஷயங்களில் செலவினங்கள் சுப செலவை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக என்றால் நிச்சயமாக பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. 4ஆம் இடம் இல்லையா, கல்வி ஸ்தானம் இல்லையா? பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, நல்லா படிக்க வைப்பீங்க. அவங்க நல்லா படிக்கிறாங்க, அது வெளிநாடு அனுப்பி கூட படிக்க வைக்கலாம், இல்லை உள்ளூர்லேயும் படிக்கலாம். உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு அங்கேருந்து இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். தாய் தாய் வழி 4ஆம் இடம் மாத்திருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கும். இப்போ தாய் மூலியமாக ஏதாவது சொத்து வரணும், ஏதாவது இப்போ நகை நட்டு இப்போ வரணும், பொருளாதாரம் வரணும்னா கண்டிப்பாக அவங்க மூலியமாக ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு 4ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் சுகவாசியாக இருப்பீர்கள். டென்ஷன் இருந்தாலும் பார்த்தா என்னமோ உங்ககிட்ட சுகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கிறது. 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார். நீங்கள் டென்ஷனாக இருப்பீங்க, நீங்கள் மற்றவங்களை பார்த்து பயப்படுவீங்க, ஆனால் அவங்க உங்களை பார்த்து பயந்து ஓடுவாங்க. நீங்கள் அதாவது சொந்த தொழில் பண்ண இடத்துல நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இந்த சனி சூரியன் இணைவு தந்தைக்கும் உங்களுக்கும் ஆகாது, கருத்து வேறுபாடு வரும், தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். இல்லை தொழிலில் தந்தையினுடைய தொழில் வந்து சிறப்பாக போகாமல் போகலாம், நீங்கள் அவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 9ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் 12ல் வந்திருக்கார். அப்போ தந்தைக்கு செலவினங்கள் இருக்கும், தந்தைக்கு உடம்பு முடியாமல் போகலாம். சூரியன் சனி இணைவு இருக்கிறது. கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, சின்ன கம்பெனியாக இருக்கலாம் பெரிய கம்பெனியாக இருக்கலாம், தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் கருத்து வேறுபாடு வருங்க. விட்டு கொடுத்து போவீங்க. ஒருமித்த கருத்தோட பிறகு சுமூக பேச்சுவார்த்தை தீர்வுக்கு எட்டப்பட்டு கடைசியில் நல்ல சம்பாத்தியம், தொழிலாளிகளுக்கு முகம் சந்தோஷமாக இருக்கும், முதலாளிக்கும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் டென்ஷன் இருக்குமா? டென்ஷன் இருக்கும். 8ல் ராகு, நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு போயிடாதீங்க. நீ உங்களுக்கு அசிங்கம் அவமானங்கள் தேடி வரும். அதனால் எச்சரிக்கையோடு இருங்க. ஆனால் கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்க, அரசு துறையில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்க, 10ல் 10 குடையவன் உச்சம், 10ல் குரு பகவான் தனித்து, அது குரு பகவான் மட்டும் இருந்தால் தொழிலில் பிரச்சனை வரும், டிரான்ஸ்ஃபர் வரும், தொழில் முடக்கம் இருக்கலாம், இல்லை 10ல் வந்து பதவி பறிபோகும்னு சொல்லலாம். ஆனால் அவங்க பரிவர்த்தனை யோகம் இருக்குது பாருங்கள், அதுதான் அங்கே உங்களை தூக்கி விடும். தொழிலையும் சரி உத்தியோகத்துலையும் சரி ரொம்ப அம்சமான காலகட்டம். 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி தொழில் சிறப்பாக விளங்குமா? தொழில் சிறப்பாக இருக்கும். அப்போ வருமானம் சிறப்பாக இருக்கும், அதை வச்சு செலவு பண்ணுவீங்க, சந்தோஷமாக இருக்கும். பிள்ளைகள் 5 குடையவன் 10ல் இருக்கார் பாருங்க குரு. அப்போ பிள்ளைகளால் சந்தோஷம், பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும், குறை ஒன்றும் இல்லை, அற்புதமாக இருக்கும். கணவன் மனைவியிலேயே கருத்து வேறுபாடு வரும், நண்பர்கள்கிட்டே கருத்து மோதல்கள் இருக்கும். சமூகத்தில் ஒரு சிலருக்கு அவப்பெயர் ஏற்படலாம். ஏன்னா ராகு 8ல் இருக்கிறதால நீங்கள் தேவையில்லாமல் சில விஷயங்களை நீங்களே போட்டு இன்வால்வ் ஆகி நீங்களே ஒரு பிரச்சனையை உருவாக்கிப்பீங்க. அதனால் எச்சரிக்கையோடு இருங்க. உங்களுக்கு வருதோ இல்லையோ மற்றவங்க பிரச்சனையும் தலையிடாதீங்க. மற்றவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன் இல்லை நல்லது பண்ணுறேன்னு போயிடாதீங்க. அது பிரச்சனையை ஏற்படுத்துமா? ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த வேளாண்மை துறையில் இருக்கிறவங்க, இந்த விவசாயம் பார்க்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு திருப்பு முனையான ஒரு நேரம் வந்தாச்சு. இப்போ அவங்களுக்கு வந்து அற்புதமான ஒரு பலனை எதிர்பார்க்கலாம், லாபத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வாரம் டென்ஷன் மிகுந்த வாரமாக இருந்தாலும் குடும்பத்தில் மட்டற்ற ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். இந்த 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் 7ல் அமர்ந்து ராசியை பார்க்குறார். சிறப்புங்க.
சூரியன் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த ஏஜென்சி வச்சு நடத்துவாங்க சில பேர் வந்து வெறும் ஃபோனை வச்சுட்டு அது ஃபோன் தான் ஒரு முதல் அப்படி மாதிரி உட்காந்துருப்பாங்க. வந்து ஃபோன்லேயே எல்லா வேலையும் தொழிலில் பண்ணுவாங்க. அப்படி ட்ரேடிங் ஏஜென்சி இல்லை ஒரு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சாதுரியமான நேரம், அற்புதமான காலம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்குமா? அதே வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி. எங்களுடைய சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.